ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், d mart போயிட்டு நான் வாங்கின இந்த திங்ஸ்லாம் காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இந்த நோட்டு, அதாவது ரூல்டு நோட்டு எடுத்திருந்தேன். 172 பேஜஸ். எம்ஆர்பி வந்து 50 ருபீஸ் இருந்தது. ஆனால் நமக்கு d mart ப்ரைஸ் வந்து 32 ருபீஸ் தான். ஒரு நோட்டுக்கு 18 ருபீஸ் கிட்ட கம்மியாக இருந்தது. சரி ஓகே, நோட்டோட ப்ரைஸ் எனக்கு தெரில. சரி 4 நோட் மட்டும் எடுக்கலாம்னு எடுத்தேன். இந்த பேஸ்கெட் எல்லாமே 29 ருபீஸ் ஒரு பேஸ்கெட். நான் 3 பேஸ்கெட் எடுத்திருந்தேன். இது எல்லாமே எதுக்குன்னா நம்ம ஷாப்பில் வந்து திங்ஸ்லாம் கொட்டி ஷோ பண்ணுறதுக்கு, டிஸ்பிளேல வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரூட்ஸ் போட்டு வச்சுக்கலாம், காய்கறி, பூண்டு, வெங்காயம் எல்லாமே போட்டு வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நோட் எல்லாமே நல்லா இருந்தது. நான் நாலே நாலு நோட்டு மட்டும் தான் எடுத்துகிட்டு வந்தேன். எம்ஆர்பி ப்ரைஸ்க்கும் இது d mart ப்ரைஸ்க்குமே பார்த்திங்கன்னா ஒரு நோட்டுக்கே 18 ருபீஸ் கிட்ட நல்ல நல்ல ப்ரைஸ் டீட்டெயில் வந்து நல்லா கிடைக்கிது. அதுக்கப்புறம் நான் வாங்கின எல்லா திங்ஸுமே உங்ககிட்ட நான் காட்டுறேன், ஒன் பை ஒன்னாக காட்டுறேன். ஸோ ஃபஸ்ட்டு இந்த மேட் வந்து ப்ரௌன் கலரில் எடுத்தேன்னு சொன்னேன். 99 ருபீஸ்க்கு இந்த ரவுண்ட் ஷேப்பில் நல்லாயிருக்கு. இந்த மேட் ஒன்று எடுத்தேன். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஒரு லஞ்ச் டவல், பசங்களுக்கு 4 டவல் இருக்கும். 59 ருபீஸ்க்கு நல்ல சாஃப்டாக குவாலிட்டி சூப்பராக இருந்தது. இது 4 இருக்கும். அதனால் இந்த செட்டு ஃபஸ்ட்டு 79க்கு எடுத்தேன். அப்புறம் அதை வச்சுட்டு 59க்கே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இந்த லஞ்ச் டவல் நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பேஸ்கெட். இதில் வந்து மெடிசன்ஸ் போட்டு வச்சுக்கலாம். இல்லை நம்ம ஃபேன்சி ஐட்டம், பேங்கிள்ஸு, கிளிப்ஸு எது வேணால் போட்டுக்கலாம். வீட்டு யூஸ் பண்ணுறதுக்காக இது எடுத்தேன். இதுவுமே 99 ருபீஸ் தான். ஸோ இதுவுமே நல்லா இருந்தது கலரு. அதனால் அந்த கலர் பேஸ்கெட் மாதிரி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா நம்ம க்ராசரிலாம் மிளகு, சீரகம், இல்லை முந்திரி, திராட்சை எது வேணால் கொட்டிக்கலாம். இல்லை 6 டப்பா இருக்கும், ஒரு ட்ரே மாதிரி இருக்குது. இதுவுமே பார்த்திங்கன்னா 272 ருபீஸ் எம்ஆர்பி. ஆனால் d mart ப்ரைஸ் வந்து 109 ருபீஸ்க்கு போட்டிருந்தது. நல்லா இருந்ததுன்னு அதுவும் எடுத்தேன். டிஷர்ட் எல்லாமே 99, 199ன்னு சொன்னேன். ஸோ ரவுண்ட் நெக் எல்லாமே 99 ருபீஸு. காலர் வச்சது எல்லாமே 199. ஸோ எல்லாமே நான் உங்களுக்கு ப்ரைஸ் வந்து டேக்கில் காமிச்சிருக்கேன். 199க்கு 2 டிஷர்ட் எடுத்தேன், 99ல் 1 எடுத்தேன். ஸோ இது எல்லாமே ரஃப்பாக நம்ம யூஸ் பண்ணிக்கிறதுக்கு கிளாத் நல்லாவே இருக்குது. அப்புறம் வந்து நம்ம லேடிஸ் போடுற மாதிரி டாப்லாம் இருக்கு இல்லையா, டிஷர்ட்டு, இது வந்து ஒன்லி 99 ருபீஸ்னு எடுத்தேன். இதுக்கு ஒரு நைட் பேண்ட் ஒன்று எடுத்தேன், பிளாசோ பேண்ட்டு மாதிரி. அந்த பேண்ட் வந்து 179 ருபீஸ் எம்ஆர்பி போட்டிருந்தது. நமக்கு d martல வந்து 149 ப்ரைஸு. ஸோ பேண்ட்டுமே நல்ல மாடலாக இருந்தது, நல்லா இருந்தது கிளாத்து. ஸோ இது ஒரு செட் எடுத்தேன்னா, அதுக்கப்புறமா கொஞ்சம் வந்து ஒரு ஹேங் பண்ணுவோம் இல்லையா, கிச்சன் டவல், இது 49 ருபீஸ் தான். இது d martல ப்ரைஸ் அதிகமாக இருக்கும், இங்கே வெறும் 49 ருபீஸ் தான். ஸோ பிங்க் கலர் நல்லா இருந்ததுனால இது எடுத்துட்டேன். இப்போ நான் வாங்கின திங்ஸ் எல்லாமே உங்ககிட்ட காமிச்சிருக்கேன். இதில் நான் மளிகை சாமான் மட்டும் காட்டல, மற்றபடி நான் துணி, கிளாத்து, அப்புறம் பேஸ்கெட்டு இதெல்லாம் ஷோ பண்ணியிருக்கேன். உண்மையிலே d mart வந்து ரொம்ப ஒர்த்து தான். நல்ல நல்ல ப்ராடக்ட் நிறையவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், விசிட் பண்ணுங்கள்.